ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல இன்று வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த வேலை வாய்ப்பு தான் நாம் பார்க்க போறோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு விதிகள் படி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறுவா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும். விண்ணப்பித்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உறுதி. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களா இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்களா, இந்த பிப்ரவரியில் மிஸ் பண்ணிட்டீங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வருமா வராதா நமக்கு தெரியாது. ஸோ கிடைச்சிருக்க வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக கேட்குறாங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் பாடம் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏ பிளஸ் பிஎட் படிச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலை படிச்சிருந்தாவே போதுமானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எம்ஏ படிச்சிருந்தாலும் ஓகே, எம்ஏ பிளஸ் பிஎட் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினராக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு அரசு விதிகள் படி க கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும், மறந்துடாதீங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் சரி, நீங்கள் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தா ஓகே. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்குறாங்க. டிகிரி அண்டு டிசி. இந்த டிகிரிங்கிறது நீங்கள் பிஏஓ இல்லை எம்ஏஓ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்டும் நீங்கள் படிச்சிருக்கணும். லாஸ்ட்டாக என்ன படிச்சிங்களோ அது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டிசி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டிசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெசியூம் வித் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஓட்டிக்கிங்க. ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு ஜெராக்ஸ் தான் எடுக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் வைங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல. ஆனால் நீங்கள் டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கணும். சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதர சான்றிதழ் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்களா, இல்லை ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா வச்சிங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணிக்கணும். இந்த ஜாப் எலிஜிபிளே இதுதான். கடைசி தேதி பொறுத்த வரைக்கும் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தேதிகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். எந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும்? செயலாளர் அமீதியா மேல்நிலைப்பள்ளி, சாலையூர், இளையான்குடி, சிவகங்கை மாவட்டம் six three zero seven zero two. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் எழுதுறீங்க, டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் சேரும். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் daily one or two video வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தான் வந்துட்டு இருக்குது. இது மாதிரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை என்கரேஜ் பண்ணீங்களா தான் நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து போட முடியும். எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குதுங்க. நமக்கு தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு கிடைச்ச நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.